YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா 1/3/2024 மார்ச் மாதம் எல்லா ராசிக்கும் எப்படி இருக்கு, ராசியோட பலன்கள்லாம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம்.
வணக்கம் அக்கா. 2024 மார்ச் மாதம் கும்பராசி ஜாதகர்கள் எப்படி இருக்கும்?
கும்ப ராசி அப்படின்னு சொல்லும் போதே காலபுருஷனுக்கு 10ஆம் இடம், சனி பகவானுடைய வீடு. அங்கே சனி பகவான் ஆட்சியா இருக்காங்க. கடந்த மாசம் வரைக்கும் மிக சிறப்பா இருந்துட்டு இருந்திருக்கோம். இந்த மாசம் தொடக்கத்திலே சனி பகவான் அஸ்தங்கத்துல இருக்காரு, புதன் பகவான் அஸ்தங்கத்துல இருக்காரு, சூரிய பகவான் தான் அங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ இவங்க எடுக்கக்கூடிய விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். அதாவது தனித்த முடிவுகளை தவிர்க்கணும். மகரத்துக்கு சொன்னதே தான் கும்பத்துக்கும். ஆனா இவங்க இந்த மாசம் புதிய முதலீடோ புதிதா ஒண்ணு தொடங்குறதோ இதெல்லாம் 20ஆம் தேதிக்கு மேல பாக்குறது சிறப்பா இருக்கும். கொஞ்சம் அமைதி காக்கிறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். அவசரத்தனத்துல ஒரு வேலையை செஞ்சுட்டு பிரச்சனைகளை சந்திக்கிறதை விட இந்த மாதம் கும்பராசி நேயர்கள் அமைதியாக இருக்கிறது நன்மை.
கும்பராசி ஜாதகர்களோட பொருளாதார நிலை எப்படி இருக்கும்?
பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு, அது நீர் வீட்டுல இருக்காரு. ஸோ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் வந்து பாத்தீங்கன்னா 45% சிறப்பா இருக்கும். அந்த வருமானத்தை வந்து சேர்க்கறது, புதிய கடனை தவிர்க்கிறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் பல்ல கட்சிக்கிட்டு இந்த மாசம் வந்து கொஞ்சம் கடனை ஏற்படுத்திக்காம இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு கடன் சுமைகள் இருக்கும், அதை கொஞ்சம் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும்.
கும்பராசிக்கார ஜாதகர்களோட பொருளாதார நிலைக்கான தாந்திரிக பரிகாரம் என்ன?
நிச்சயமா வந்து கும்பராசி நேயர்களுக்கு வந்து வாழ்வியல் பரிகாரமா சொல்லணும். சில பேருக்கு சிரிப்பு கூட வரலாம். வாழ்வியல் பரிகாரமா சொன்னா ஒரு பாம்பு பண்ணையில போய் ஒரு வேளை உணவுக்கு காசு கொடுக்கலாம். இல்லையா பக்கத்துல இருக்கக்கூடிய நாகர் சிலைக்கு மஞ்சள் இவங்க கையால அரைச்சி அதை பூசி பொட்டு வைக்கிறது சிறப்பு.
கும்பராசிக்கார ஜாதகர்களோட மாணவர்களோட கல்வி நிலை எப்படி இருக்கும்?
கல்வி சிறப்பா இருக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனா என்ன ஒரு விஷயம்னா படிப்பு திறன் மாறப்போகுது. எழுதி எழுதி படிக்கிறவங்க புரிஞ்சு படிக்க போறாங்க. ஓன் ரைட்டிங் எழுத ஆரம்பிப்பாங்க. ஸ்பெல்லிங் கூட சொல்ல தெரியாத குழந்தைங்க கூட இப்போ ஸ்பெல்லிங்ஸ் எல்லாம் அழகா சொல்லி அதுக்கு ஒரு எத்திக்ஸை யூஸ் பண்ணி படிக்க போறாங்க.
கும்பராசிக்காரர்களோட உத்தியோகம் எப்படி இருக்கும்?
உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. உத்தியோகத்து மிக சிறப்பா இருக்கும். உத்தியோகத்துல புதிய பொறுப்புகள் வந்தா யோசிச்சு எடுக்கிறது சிறப்பா இருக்கும்.
கும்பராசிக்காரர்களோட ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
ஆரோக்கியம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தலைவலி, இந்த தலை பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். குழப்பம், அதை யோசிச்சு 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 குழப்பம், தூக்கமின்மை அதிகமாக இருக்கும்.
அடுத்த நிலையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுடைய தலை சார்ந்த நரம்புகள், ஃபர்ஸ்ட் அவங்க தலை தான் மெயின். வெளியில விளையாட போனா கூட தலையில அடிபடாம பார்த்துக்கணும். அந்த மாதிரி விஷயங்களை கேர்ஃபுல்லா இருக்கும்.
கும்பராசிக்காரர்களோட தொழில் எப்படி இருக்கும்?
தொழில் மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ஸ்தானாதிபதி உச்சமா இருக்காரு, 12ஆம் இடத்துல இருக்காரு. ஆனா தொழிலுக்காக புதிய முதலீடு போடக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் வளர்ச்சிக்காக பணம் செலவு பண்ண வேண்டிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
கும்பராசிக்காரர்கள் தொழிலுக்கான வெற்றிக்கும் வளர்ச்சிக்கும் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சுக்கணும்?
இவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல அருவாளோட உட்கார்ந்துருக்கக்கூடிய கருப்பையோ, அப்படி இல்லைன்னா பச்சையம்மன் கோயில்ல 7 முனீஸ்வரர் உட்கார்ந்துருப்பாங்க அதையோ, இல்லை இவங்க ஏரியால எந்த தெய்வம் உக்கிரமான ஆண் தெய்வத்தை போய் கும்பிடுறது பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
கும்பராசிக்காரர்கள் இந்த மாதம் அதிகமா யூஸ் பண்ண வேண்டிய வண்ணம் என்ன?
இவங்க யூஸ் பண்ண வேண்டிய வண்ணம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா ஊதா நிற வண்ணங்கள் சிறப்பா இருக்கும்.
நன்றி மேம்.
நன்றி.